Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க காவிரியன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பிரான்ஸ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு போயிருக்கார். அமெரிக்காவில் அதிபர் ட்ரம்ப்பை மீட் பண்ணியிருக்கார். மீட் பண்ணதுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, elon musk ஐ மீட் பண்ணியிருக்காரு. elon musk ஐ மீட் பண்ணதில் என்ன விஷயங்கள் பேசினாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சேர்த்து பார்க்கலாம். Let's get started. Welcome to findfacts with me Veera. அமெரிக்காவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி போறார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சில விஷயங்களில் வந்து முட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருந்து அமெரிக்காவில் போய் இல்லீகலாக தங்கியிருந்த 104 பேரை அவங்க ஒரு மிலிட்ரி ஏர்கிராஃப்டில் வச்சு அனுப்பி விட்டாங்க. இது வந்து மிக தவறான ஒரு செயல் அப்படின்னு நிறைய கண்டனங்கள் எழுந்தது. என்னதான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் இந்த மாதிரி இந்தியன்ஸ் அனுப்பியிருக்காங்களே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. அதற்கு எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. அதுலேயும் முக்கியமாக பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்கா போக போகிறார், அந்த நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பரவலாக விமர்சிக்கப்பட்ட ஒன்றா இருந்துச்சு. ஸோ இப்போ இந்திய பிரதமர் அமெரிக்கா போயிருக்கார், ட்ரம்ப்பை மீட் பண்ணியிருக்கார், elon musk ஐ மீட் பண்ணியிருக்கார். என்னவெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா பல முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு, நிறைய முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. ஆனால் இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு ட்ரம்ப் சொன்ன மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படிங்கிறத வந்து படிப்படியாக நான் ஒன்று ஒன்றா சொல்லும்பொழுது உங்களுக்கு புரியும், அதை நீங்கள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கிறது ட்ரம்ப்புடைய ஸ்லோகமாக இருக்குது. அமெரிக்காவை நாங்கள் மிகப்பெரிய நாடாக மறுபடியும் மாற்றுவோம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அவர் இந்த டைம் ஆட்சிக்கு வந்திருக்கார். அதே மாதிரி இப்போது பிரதமர் நரேந்திர மோடி அங்கே பேசும்போது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் MIGA மிகா அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, மேக் இந்தியா கிரேட் எகைன் அப்படிங்கிறது தான். ஏன் இந்த மேக் இந்தியா கிரேட் எகைன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா ஒரு காலத்தில் கிரேட்டான நாடாக தான் இருந்துச்சு. அது அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா அப்படிங்கிறது வந்து ஹிந்துஸ்தானா பாரத நாடாக இருந்தப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகள்லாம் நம்ம கூட இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பிறகு அதெல்லாம் பிரிஞ்சு போயிருச்சு. சுதந்திரத்துக்கு பிறகு பாகிஸ்தானும் பிரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். அந்த காலகட்டத்தில், அதாவது பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்துக்குள்ள இந்தியா வர்றதுக்கு முன்னாடி இந்தியா மிகப்பெரிய செல்வ செழிப்பு மிக்க நாடாக இருந்துச்சுங்கிறத நம்ம வரலாறுகளில் படிச்சிருக்கோம். ஓகேவா? அந்த காலகட்டத்தை குறிப்பிட்டு பிரதமர் மோடி சொல்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் சொல்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேக் இந்தியா கிரேட் எகைன் அப்படிங்கும்பொழுது அந்த பீரியடில் தான் நிறைய செல்வங்கள் இந்தியாவில் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த மாதிரி இல்லை, படிப்படியாக தான் வளர்ந்து இந்த லெவலுக்கு நம்ம வந்து நிற்கிறோம். ஓகே, அது எது எப்படி இருக்கட்டும். ஆனால் மேக் இந்தியா கிரேட் எகைன் அப்படின்னு சொல்கிறது உண்மையிலேயே நல்ல விஷயம். ஸோ இந்தியாவை அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய எக்கனாமி அப்படிங்கிற வரிசையில் மூன்றாவது இடத்துல கொண்டு போய் நிறுத்துறது, அதாவது 2047 GDP wise India third பொசிஷனுக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கு இந்த ஸ்லோகம் ஒரு உந்துதலை கொடுக்கும் அப்படின்னு தோணுது. ட்ரம்ப் அண்ட் பிரதமர் நரேந்திர மோடியோட மீட்டிங்கில் நடந்த முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2008 நடந்த மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்படக்கூடிய தஹாவூர் ராணா அப்படிங்கிற ஒரு நபர், அந்த நபர் இப்போ அமெரிக்காவில் இருக்கார். அமெரிக்காவில் அமெரிக்கன் கஸ்டடியில் இருக்கக்கூடிய அவரை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னு இந்தியன் கவர்மெண்ட் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து அவரை விசாரணை பண்ணணும் அப்படிங்கிறது குறிக்கோள். ஸோ இப்போ இந்தியா வச்ச ரிக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு அதிபர் ட்ரம்ப் வந்து அதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறாரு. அவரை நாடு கடத்திக்கலாம், இந்தியாவுக்கு கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய விஷயமா இந்த நேரத்தில் பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் ட்ரம்ப் பேசியிருக்க விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பெரிய நாடு, அமெரிக்கா வந்து எப்போவுமே கிரேட்டான நாடு, அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக யாருமே வர முடியாது. இந்தியாவாக இருந்தால் என்ன, இந்திய பிரதமராக நீங்கள் இருந்தால் என்ன, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுனதாக தான் நம்ம எடுத்துக்க முடியுது. அதற்கான காரணம் என்னன்னா, இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் பற்றி பேசின விஷயம். அவர் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி சொல்கிறார். அதாவது இந்தியா எந்த அளவுக்கு எங்களுடைய பொருட்களுக்கு வரி விதிக்குதோ அதே அளவுக்கு ஈக்குவலாக நாங்களும் வரி விதிப்போம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய எதிரிகளை விட எங்களுடைய கூட்டாளிகள் மோசமானவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அமெரிக்கா வந்து எந்தெந்த நாடுகள் கூடலாம் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அந்த நாடுகள்லாம் அதிகமான வரிகளை விதிக்கிறாங்க. அமெரிக்க பொருட்களுக்கே அதிக வரிகளை விதிக்கிறாங்க. அப்படி விதிக்கிறதுனால அவங்க ரொம்ப மோசமான நாடுகளாக எங்களுக்கு தெரியுறாங்கன்ற மாதிரியான அர்த்தத்தில் அவர் சொல்றார். அதுக்கப்புறம் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருக்கக்கூடிய இந்தியர்கள் பற்றி அங்கே பிரதமர் நரேந்திர மோடி சொன்ன விஷயம் என்னன்னா, சட்டவிரோதமாக அமெரிக்காவில் இந்தியர்கள் தங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்கள திரும்ப அழைச்சிக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்கார். அண்ட் ஆல்சோ அதில் நிறைய பேர் மனித கடத்தலில் ஈடுபடக்கூடிய ஏஜெண்டுகளால் அழைத்து வரப்பட்டவர்கள். அந்த மாதிரி நபர்கள் அடையாளம் காணப்பட்டாங்க அப்படின்னா யார் அதுக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய மனித கடத்தல்கள் நடந்துகிட்டு இருக்கு, இங்கே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, உங்கள் வாழ்க்கையே ரொம்ப சூப்பராக மாறணும் அப்படின்லாம் ஆசை வார்த்தை கூறி நிறைய பேரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறதுனால நிறைய பேர் ஏமாறுறாங்க. அப்படி ஏமாத்துறவங்களை இந்தியா சும்மா விடாது, அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் அமெரிக்கா, நான் அமெரிக்காவுடைய அதிபர், என்ன எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு ஆணவத்தில் பேசுகிற மாதிரியான பேச்சுக்கள் நிறைய இருக்குது அது ட்ரம்ப்புடைய ஸ்டேட்மெண்ட்டில். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Brics பற்றி ட்ரம்ப் பேசுனதுங்க. Brics பற்றி அவர் என்ன சொல்கிறாரு, அது வந்து ஒரு மோசமான நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது தான் Brics அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் Bricsல இருக்கக்கூடிய நாடுகள் டாலருக்கு எதிராக விளையாட விரும்புனாங்க அப்படின்னா, ஏதாவது அவங்க ப்ளே பண்ணாங்கன்னா நிச்சயமாக 100% டாரிஃபை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத திட்டவட்டமாக மறுபடியும் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, டாலருக்கு எதிராக யாராவது ப்ளே பண்ண விரும்புனா 100% டேரிஃப் நான் போடுவேன் அப்படின்னு என்னைக்கு சொன்னனோ அன்னைக்கே Brics செத்துருச்சு அப்படின்னு இருக்காரு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. பிரிக்ஸுங்கிறது ஒரு அமைப்பு, ஐநா சபை எப்படி இருக்கோ அந்த மாதிரி இது ஒரு அமைப்பு. ட்ரம்ப் இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நான் மட்டும்தான் தலைவன், நான் தான் இந்த உலகத்தை ஆட்சி பண்ணணும், எனக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும், நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படிங்கிற அந்த கேபிட்டலிஸ்ட் தாட்டு தான் இருக்கே தவிர, இவர் ஒரு ஜனநாயக நாட்டினுடைய அதிபர், எல்லாருமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு அதிபர் அப்படிங்கிறதெல்லாம் எந்த இடத்துலையுமே தெரியல. அதுக்கப்புறம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கிட்ட நான் ஃபோனில் பேசினேன் அப்படிங்கிற விஷயத்தை பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. கூடிய சீக்கிரம் இந்த போர் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஷேர் பண்ணப்பட்டதா செய்திகள் வெளியாகிருக்கு. முக்கியமாக பிரதமர் நரேந்திர மோடி அண்ட் ட்ரம்ப்புடைய மீட்டிங்கில் பேசப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, ரெண்டு நாட்டுக்கும் இடையேயான வர்த்தகத்தை மேம்படுத்துறது, வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கிறது அப்படிங்கிறத முடிவுக்கு வந்திருக்காங்க. வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கிறதுனா என்ன தெரியுமா? இப்போது டோட்டலாக இப்போ 2024ல் வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவான ட்ரேட் 129 பில்லியன் டாலர் கிட்ட நடந்திருக்கு. இந்த 129.2 பில்லியன் டாலரில் 87.4 பில்லியன் டாலருக்கு ஒர்த்தான குட்ஸ் அண்ட் சர்வீஸை நாம் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் அமெரிக்கா கிட்டேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 41.8 பில்லியன் டாலர் தான். அதனால கிட்டத்தட்ட ஒரு 46 பில்லியன், எக்ஸாக்டானா 45.7 billion dollar trade deficit இருக்குது, வர்த்தக பற்றாக்குறை இருக்குது. ஓகே, இந்த வர்த்தக பற்றாக்குறையை சரி செய்யணும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகமாக எங்களுக்கு விற்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு கம்மியாக தான் விற்கிறோம். ஸோ எங்ககிட்ட இருந்து அதிகமாக நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்ககிட்ட இருந்து வாங்குறதும் எங்ககிட்ட இருந்து வாங்குறதும் ஈக்குவல் ஆகட்டும். ஸோ வர்த்தக பற்றாக்குறை இருக்காது அப்படிங்கிறார். இதனால் யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தா அமெரிக்காவுக்கு தான் லாபம். இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு லாபமானு கேட்டால் கிடையாது. ஏன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து நீங்கள் க்ரூட் ஆயில் வாங்கிக்கோங்க, நேச்சுரல் கேஸ் வாங்கிக்கோங்க, நிறைய இராணுவ தளவாடங்களை வாங்கிக்கோங்க, எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு தரோம், இந்த ட்ரேட் டெபிசிட்டை இந்த மாதிரி நம்ம அடைச்சிருவோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறார். அது எல்லாத்துக்கும் பிரதமர் நரேந்திர மோடியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. என்னென்ன ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு, எதுவெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து காம்பேக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காம்பேக்ட்டுங்கிறது என்னன்னா, catalysing opportunities for military partnership, accelerated commerce and technology for the 21st century. So இதுக்குள்ளே என்ன வருதுன்னா, defence, investment, trade, energy, innovation, multilateral partnerships அப்படின்னு எல்லாத்துக்குள்ளேயுமே அமெரிக்கா கூட நாம் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், நெருங்கிய உறவோடு இருக்கணும் அப்படிங்கிறது வருது. ஸோ ஃபர்ஸ்ட் டிஃபென்ஸுங்க. டிஃபென்ஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 இயர் ஃப்ரேம் ஒர்க் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இந்த வருடத்துடைய இறுதியில் ஒரு வடிவம் பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்குள்ளே என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் டிஃபென்ஸில் அமெரிக்க நிறுவனங்களுடைய தலையீடு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதாவது என்ன சொல்கிறாங்க, ஜாவ்லின் ஆன்டி டேங்க் மிசைல்ஸ், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக்கர் ஆர்மோடு ஃபைட்டிங், இது எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கா கிட்டேருந்து இந்தியா வாங்க போகுது. இல்லைன்னா அவங்க இந்த டெக்னாலஜியை கொடுத்து இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கு ஒப்புதல் அளிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 6 additional P-8I maritime surveillance aircraft வந்து நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ITAR, அதாவது international traffic in arms regulations அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ், அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரீம்லைன் டெக்னாலஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான ஒப்பந்தம் வருது. அதுக்கப்புறம் அண்டர் வாட்டர் டொமைன் அவேர்னஸ் UDAன்னு சொல்லுவாங்க. அதுக்காக அட்டானமஸ் சிஸ்டம் இண்டஸ்ட்ரி அலைன்ஸ் அப்படிங்கிற ஒன்றை சைன் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் சர்வதேச அளவில் இந்தியா தான் இந்த UDA டெக்னாலஜிக்காக அமெரிக்கா கூட கையெழுத்திடுற முதல் நாடு அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. இப்போ அண்டர் வாட்டர் டொமைன் அப்படிங்கும்போது நம்ம ஜெர்மனி கிட்ட இருந்து நீர்மூழ்கி கப்பல்கள்லாம் வாங்குறோம்னு சொன்னோம் தெரியுமா, அந்த மாதிரியான ப்ராஜெக்ட் இப்போ அமெரிக்கா கூட வரும். அதுக்கப்புறம் வந்து sea picket autonomous surveillance system தாயர் மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து wave glider unmanned surface vehicle, அதாவது Boeing and Sagar defence engineering 60 unit வந்து இந்தியாவுக்காக பிளான் பண்ணியிருக்கா சொல்கிறாங்க. அடுத்தது low frequency active towed sonars, L3 Harrison Bharat Electronics சேர்ந்து இதை பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அடுத்தது multistatic active sonobuoys Ultra Maritime and Bharat Dynamics, இந்த ரெண்டு நிறுவனங்களும் சேர்ந்து இதில் ஒர்க் பண்ணுறதா சொல்லப்படுது. அடுத்தது large diameter autonomous under sea vehicle. அடுத்தது Triton autonomous under water and surface vehicle. So இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே அமெரிக்கா கூட சேர்ந்து இந்தியா பண்ண போகுது, இந்தியாவுக்காக பண்ண போகுது. ஸோ இந்தியன் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் தெள்ள தெளிவாக தெரிகிற விஷயம் என்னன்னா, இந்த பிரதமருடைய விசிட் மூலமாக அது ஸ்பேஸாக இருக்கட்டும், ஏர் டிஃபென்ஸாக இருக்கட்டும், மிசைலாக இருக்கட்டும், மெரிடைமாக இருக்கட்டும், அண்டர் வாட்டர் வார்ஃபேராக இருக்கட்டும், எல்லாத்துக்குள்ளேயுமே அமெரிக்கா ஏதோ ஒரு ரூபத்தில் உள்ளே வருது. ஆனால் தப்பெல்லாம் கிடையாது. அதாவது நம்மக்கிட்ட இந்த அட்வான்ஸான டெக்னாலஜி இல்லைன்னா அந்த டெக்னாலஜி நம்ம வெளிநாடுகள்லேருந்து வாங்குவோம்ல, ரஷ்யா கிட்டேருந்து வாங்குவோம், ஜெர்மனி கிட்டேருந்து வாங்குவோம். வாங்கிக்கிட்டு இங்கே இருக்க நிறுவனங்கள்கிட்ட அதை சொல்லி நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு கற்றுக்கங்க, இதே மாதிரியான விஷயங்களை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அதை எல்லாத்தையும் நீங்கள் ஓரங்கட்டி வைங்க, நீங்கள் எங்ககிட்ட எல்லாத்தையும் வாங்கிக்கங்க, ரஷ்யா கிட்ட போக வேண்டாம், ஜெர்மனி கிட்ட நீங்கள் போக வேண்டாம், நாங்களே இந்த சிஸ்டத்தெல்லாம் உங்களுக்கு தரோம், இதை வச்சு டெவலப் பண்ணிக்கங்க அப்படின்னு இன்டைரக்டாக இன்சிஸ்ட் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. அடுத்தது ட்ரேடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் மிஷன் 500 அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மிஷன் 500 என்னன்னா 2030க்குள்ள இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான வர்த்தகம்ங்கிறது $500 பில்லியன் கிராஸ் பண்ணணுங்கிறது தான். இன்னைக்கு $129 பில்லியன் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இது வந்து 2030 $500 பில்லியன் அதிகரிக்கணும் அப்படிங்கிறது இந்த ஒப்பந்தம். அதுக்கப்புறம் நிறைய செக்டாரில் ட்ரேட் வந்து இன்னும் நல்லா இருக்கிறதுக்கு பெட்டர்மெண்ட் பண்ணுறதுக்காக பிடிஏங்கிற ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் இது. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமெரிக்காவில் $7.355 பில்லியன் இருக்குமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஹை குவாலிட்டி ஜாப்ஸ் கிரியேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எங்கன்னா அமெரிக்காவில் தான். அது எப்படி கிரியேட் பண்ணப்படும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி கட்டுறாங்க, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களில் முதலீடு பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஹிண்டால்கோ கம்பெனி, அதுக்கப்புறம் வந்து ஜூபிலியன் ஃபார்மா, இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் அங்கே புதுசாக ஃபேக்ட்ரியே போட்டிருக்காங்க. டெக்ஸஸ், ஓஹியோ, நார்த் கேரோலினா மாதிரியான மாகாணங்களில் போட்டிருக்காங்க. ஸோ இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்த்து வந்து கிட்டத்தட்ட $7.35 பில்லியன் வருது. இந்த $7.35 பில்லியன் அமெரிக்காவில் இந்திய நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அங்கே ஒரு 3000 ஹை குவாலிட்டி ஜாப்ஸ் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹை குவாலிட்டி ஜாப்ஸ் மோஸ்ட்லி இந்தியன்ஸுக்கே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. டெக்னாலஜின்னு வந்தோம்னா ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. ட்ரஸ்ட்டுங்கிற கான்செப்ட் என்னன்னா transforming the relationship utilising strategic technology அப்படிங்கிறது. அதாவது நம்மக்கிட்ட என்ன பெஸ்ட்டான டெக்னாலஜி இருக்குது, அமெரிக்கா கிட்ட என்ன பெஸ்ட்டான டெக்னாலஜி இருக்கோ அது ரெண்டையுமே வந்து இந்த டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். அதன் மூலமாக புதிய புதிய வாய்ப்புகளை உருவாக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏஐ, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டேட்டா சென்டர்ஸுக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிருக்கு. அடுத்தது அதிபர் புஷ் காலத்தில் போடப்பட்ட 123 நியூக்ளியர் அக்ரிமெண்ட், அந்த சிவில் நியூக்ளியர் அக்ரிமெண்ட்டை வந்து ஃபுல்லாக ரியலைஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக இந்தியாவில் அமெரிக்காவுடைய உதவியோட நியூக்ளியர் ரியாக்டர் அமைக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் ஸ்பேஸ் டெக்னாலஜியில் இன்னும் அட்வான்ஸாக போகணும், ரெண்டு பேருக்கும் ஒருத்தருடைய சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக இண்டஸ் இன்னோவேஷனுங்கிற கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக இஸ்ரோவுக்கு நாசா கிட்ட இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்தது அந்த ட்ரஸ்ட் பார்ட்னர்ஷிப் மூலமாக ஃபார்மா செக்டார், கிரிட்டிக்கல் மினரல்ஸ், அதுக்கப்புறம் செமிகண்டக்டர் மாதிரியான ஏரியாஸில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கிராப் பண்ணுறதுக்கு முயற்சிகள் எடுக்கப்படணும்னு சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு நாட்டிலையும் நடக்கும். இந்தியாவில் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் இருக்குன்னா அதுக்கும் சப்போர்ட் இருக்கும். அதே மாதிரி அமெரிக்காவில் இந்திய நிறுவனங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு, இல்லை அமெரிக்க நிறுவனங்கள் இயங்குதுன்னா அதுக்கும் சப்போர்ட் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்களாம். அடுத்தது அமெரிக்காவுடைய NSF national science ஃபவுண்டேஷனும் இந்தியாவுடைய அனுசந்தன் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷனும் சேர்ந்து நிறைய கொலாபரேஷன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஏஜென்சியில் இந்தியாவுடைய மெம்பர்ஷிப் வந்து ஃபுல் சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளிச்சிருக்கார். அடுத்தது எஜுகேஷன், ரிசர்ச், டெவலப்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்தியன்ஸுக்கு நிறைய நல்லது நடக்கும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது ஜாயிண்ட் டிகிரி பண்ணுறது. இங்கே இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் ஒருத்தர் படிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அதற்கான ஒரு ரிசர்ச் ப்ரோக்ராம் இருக்குன்னா அந்த ப்ரோக்ராமை ஒரு அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் போய்ட்டு அந்த ஸ்டூடெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் இந்த மாதிரி நிறைய இருக்கணும்னு எதிர்பார்க்கலாம். Offshore campus, centre of excellence அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துலேயும் இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒர்க் பண்ண போகுது. இது ஏன் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து அமெரிக்காவில் ஒரு 3 லட்சம் இந்தியன் ஸ்ட்ராங் ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி இருக்குதான். அவங்க புதுசாக நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறதுனால, அங்கே வந்து படிக்கிறதுனால அமெரிக்காவுக்கு $8 பில்லியன் மேலே வருமானம் வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால இது நல்லா இருக்குப்பா, உங்கள் நாட்டு பசங்க எங்கள் ஊர்லேருந்து படிக்கிறாங்கன்னா அது உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப நல்ல லாபமாக இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் நம்ம இன்னும் பெருசாக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு ட்ரம்ப் வந்திருக்கார். அதிபர் ட்ரம்ப்பை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி Elon Musk ஐ மீட் பண்ணியிருக்கார் பிரதமர் நரேந்திர மோடி. அந்த மீட்டிங் மூலமாக தெரிய வர விஷயங்கள் என்னன்னா, டெஸ்லா கார் இந்தியாவுக்கு வருதோ இல்லையோ, ஆனால் கூடிய சீக்கிரமே ஸ்டார்லிங்க் இந்தியாவுக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. ஏன்னா டெஸ்லா காருக்கு டேக்ஸ் அதிகமாக இருக்குது. ட்ரம்ப்பே அதை சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை, ஆனால் இந்தியா வந்து விடமாட்டேங்குது, அதுக்கு நிறைய டேக்ஸ் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு. ஸோ அது எந்த அளவுக்கு பாசிபிள் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் ஸ்டார்லிங்க் கூடிய சீக்கிரம் இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதனால தான் சொன்னேன், ஓவராலாக நம்ம இந்த மீட்டிங்குடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது, பிரதமர் நரேந்திர மோடியை welcome பண்ணி ஒயிட் ஹவுஸுக்கு கூப்பிட்டு அங்கே உட்காந்து பேசும்பொழுது, இந்த பாருங்கள், நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனால் எங்ககிட்டேருந்து நிறைய பொருளை வாங்கிக்கங்க, எங்களுடைய எக்கனாமிக்கு பாதிப்பே வரக்கூடாது, அமெரிக்கா மறுபடியும் மறுபடியும் கிரேட்டாக தான் இருக்கணும், அதுக்கு இந்தியாவுடைய சப்போர்ட் தேவை, ஓகேவா, பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொன்ன மாதிரி தான் இருக்குது. ஓகே, பிரதமர் நரேந்திர மோடியுடைய இந்த அமெரிக்க விசிட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. Thanks so much.